ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to mom's ulagam tamil. இப்போ தான் நீங்கள் என்னோடய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோவில் எங்கள் வீட்டுக்கு தேவையான ஒரு மாதத்துக்கு தேவையான maligai saman பொருட்கள் தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நீங்கள் maligai பொருட்கள் வாங்க போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்கு என்னென்ன தேவை தேவையில்லைன்றதை லிஸ்ட்டு போட்டுட்டு போனீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கிட்டு வரலாம். இப்போ எங்கள் வீட்டுக்கு 2 கிலோ புளி வாங்கியிருக்கோம். இது வந்து கண்டிப்பாக 1 மந்த்துக்கு தேவையாக இருக்கும். எல்ஜி பெருங்காயத்தூள் வந்து சின்ன பாட்டில் வாங்கியிருக்கேன். இது வந்திங்கன்னா பாப்புலர் அப்பளம் மிளகு போட்டது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இது நார்மல் பாப்புலர் அப்பளம், அது வந்து மிளகு போட்டது. நாட்டு சர்க்கரை இந்த பிராண்டு தான் எப்போவுமே வாங்குவோம். இந்த பிராண்டு பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இது நான் கஞ்சிக்கு, காஃபி, டீக்கு எல்லாத்துக்குமே நாட்டு சர்க்கரை தான் யூஸ் பண்ணுவோன்றதுனால நான் வந்து அதிகமான அளவு வாங்கியிருக்கிறேன். இட்லி பொடி ஆச்சியில் வாங்கியிருக்கோம். இது ரொம்ப ரேராக தான் யூஸ் பண்ணுவேன்றதுனால 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். உளுந்து வந்து ஒரு மாதத்துக்கு நம்ம இட்லி தோசைக்கு நம்ம வீக்லி ஒன்ஸ் வந்து இட்லி தோசை மாவு அரைக்கிறதுக்கு அந்த 1 கிலோ உளுந்து வந்து கரெக்டாக இருக்கும். இது வந்து ரைஸ் சேவை. நம்ம எப்போவுமே தோசை இட்லி அப்படின்னு இல்லாமல் ஒரு நாள் இந்த ரைஸ் சேவையுமே வந்து டிஃபனுக்கோ இல்லை டின்னருக்கோ நாங்கள் வந்து யூஸ் பண்ணிப்போம். இது வந்து காஃபி தூள் 2 பேக்கெட் எடுத்திருக்கேன். இந்த 10 ருபீஸ் பேக்கெட் 2. ரேராக தான் யூஸ் பண்ணுவோம், நிறைய காஃபி குடிக்கிறது கிடையாது. இதுக்கு பார்த்திங்கன்னா ஹக்கா வெஜ் நூடுல்ஸு, இந்த மேகி இப்பி நூடுல்ஸ் எதுவுமே நான் யூஸ் பண்ண மாட்டேன். அதனால் இந்த நூடுல்ஸ் வாங்கியிருக்கோம். இது ராகி சேமியா, நார்மல் ஒயிட் சேமியா ஆல்ரெடி வீட்டில் இருக்குதுன்றதுனால என்னோடய லிஸ்ட்டில் இந்த மந்த் அது இல்லை. நாட்டு சர்க்கரை எல்லாமே இது வந்து வெள்ளை தூள், கட்டி வெல்லமாக இல்லாமல் தூளாக வாங்கியிருக்கிறோம். இதை வந்து பாயாசத்துக்கெலாம் யூஸ் பண்ணதுக்கு நல்லா இருக்குது. ரவை வந்து 1 கிலோ. இது கண்டிப்பாக இந்த 1 கிலோ வந்து எனக்கு வந்து 1.5 மாதத்துக்கே அதிகமானதாக தான் இருக்கும். சாஸ் வந்து நம்ம ப்ரெட்டுக்கு, அப்புறம் இந்த நூடுல்ஸ்க்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே சாஸ் யூஸ் ஆகுன்றதுனால ஒரு பேக்கெட் ரீஃபில் பேக்கில் தான் எப்போவுமே வாங்குவோம். நம்மகிட்ட பாட்டில் இருக்கும், அதில் ஃபில் பண்ணி வச்சுருவேன். அவல் பார்த்திங்கன்னா இட்லிக்கு, தோசைக்கு, சிவப்பரிசிக்கு எல்லாத்துக்குமே வந்து நான் ஒரு டம்ளர் வந்து அவல் போடுவேன். அதனால் அவல் வாங்கியிருக்கேன். இட்லி அரிசி வந்து 10 கிலோ பேக்கெட்டாக வாங்கியாச்சு. உப்பு, கல் உப்பு 2 பேக்கெட்டு, தூள் உப்பு. இந்த உப்பு வந்து எனக்கு 2 மாதத்துக்கு தேவையாக இருக்கும். நடு நடுவில் போய் வாங்க வேண்டிய தேவை இருக்காது. அதுக்கப்புறம் இந்த மாதிரி உடச்ச கடலை, கடலைப்பருப்பு இதெல்லாம் வந்து நான் லூஸில் தான் எடுப்போம். பேக்கெட் அதிகமாக எடுக்கிறது இல்லை. இது பார்த்திங்கன்னா பாசிப்பருப்பு எல்லாமே லூஸ்லேயே எடுத்துக்கிறது. பாசிப்பருப்பு, கடலைப்பருப்பு அதிகம் தேவைப்படாது. வடை ஏதாவது செய்கிறப்ப இல்லைனா உருண்டை குழம்பு அதுக்கெலாம் தேவைப்படுன்றதுனால கொஞ்சம் எடுத்திருக்கோம். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ரேஷன்லேயும் 1 கிலோ வாங்குவோம், கடையில் 1 கிலோ வாங்கி ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிக்கிறது. நான் ஒயிட் சுகர் வாங்கியிருக்கோம். இது வந்து மோஸ்ட்டாக ஸ்வீட் ஏதாவது செஞ்சால் தேவைப்பட்டதுன்னா யூஸ் பண்ணிப்பேன். இல்லை கெஸ்ட் யாருன்னா வந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒயிட் சுகர் தேவைப்படும்.
கடுகு, உளுந்து எல்லாமே வந்துட்டு நான் லூஸ்லேயே வாங்கிப்போம். சோம்பு மட்டும் லூஸில் நல்லா இருக்காதுன்றதுனால 2 பேக்கெட் சோம்பு. அதுக்கப்புறம் இது வந்து தனியா டீ வந்து நாங்கள் வீக்லி 2 டேஸ் வந்து தனியா டீ குடிப்போம். டீ காஃபி வந்து மற்ற நாளில் குடித்தா, ஒரு நாளில் 2 நாள் தனியா டீ குடித்தா வெயிட் லாஸில் இருக்கவங்களுக்கு ரொம்ப நல்ல பெனிஃபிட்டாக இருக்குது. அதுக்கப்புறம் மிளகு ஒரு 50 கிராம் வாங்கியிருக்கோம். பானிபூரி கிட்டு வந்து இப்போ சம்மர் ஹாலிடேஸ்க்கு குழந்தைங்க வீட்டில் இருக்காங்க, ஈவினிங் ஸ்நாக்ஸ் கேட்குறாங்கன்னா செஞ்சு கொடுக்கலான்னு பானிபூரி கிட் வாங்கியிருக்கோம். இது பார்த்திங்கன்னா சோப்பு, துணி துவைக்கிற சோப்பு, இது வந்து சாமான் கழுவுற சோப்பு. துணி துவைக்கிற சோப்பு ஆல்ரெடி சோப்பு அதிகமாக யூஸ் பண்ணாதனால என்கிட்ட இருக்குது. இது வந்து 4 get 1 ஃப்ரீன்ற ஆஃபரில் இருந்தது, அதனால் எடுத்திருக்கிறேன். 10 ருபீஸ்து. அதுக்கப்புறம் இந்த ஓடோனில் 2 பாத்ரூம் அந்த ஸ்மெல்லுக்காக யூஸ் பண்ணுறது. இது ஒரு மாதத்துக்கு ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் வந்து இந்த மைசூர் சாண்டல் சோப் தான் யூஸ் பண்ணுவோம். அது லைசால் வந்து பாட்டிலாக வாங்குறது கிடையாது. நாங்கள் ஒன் டைம் பாட்டில் வாங்கிட்டு இந்த மாதிரி ரீஃபில் வாங்கிட்டு அந்த பாட்டிலை நான் ஃபில் பண்ணிப்பேன். அதே மாதிரி தான் உஜாலா, இந்த டாப் லோடு உஜாலா லிக்யூடும் வந்துட்டு உஜாலா நல்ல ஸ்மெல் சூப்பராக இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த ஹார்பிக் டாய்லெட் கிளீனர் வந்து ஆஃபரில் வாங்கியிருக்கோம். பவுடர் வந்து ஹிமாலயா பவுடர் 2 பசங்களுக்கும் யூஸ் பண்ணிப்பாங்க. இது வந்து பன்னீர், சாமி ஃபோட்டோஸு, மஞ்சள்லாம் கலந்து சாமிக்கு வைக்கிறதுக்கு வாங்கியிருக்கேன். பூஜைக்கு தேவையான அந்த எண்ணெய் திரிலாம் ஆல்ரெடி இருக்கிறதுனால நான் வாங்கலை. சில என்கிட்ட இல்லாத பொருள் மட்டும்தான் இந்த மந்த்துக்கு என்ன தேவையோ அது மட்டும் நான் வாங்கியிருக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.